அன்புக்குரிய நறுமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இந்த சிறப்பு நிகழ்ச்சியிலே, அதாவது இறுதி தலைப்பாக ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் அவற்றுக்கான தீர்வுகள் என்ற ஒரு பரந்த தலைப்பு. ஆனால் எனக்கு இங்கு இருப்பது 20 நிமிடங்கள் மாத்திரம்தான். எனவே இந்த 20 நிமிட உரையை நீங்கள் பொறுமையாக கேட்டீங்கனாலே ஒரு பெரிய வெற்றி தான் இல்லைங்க சார்? அதாவது மக்கள் சலசலப்பு இல்லாமல், குறிப்பாக இந்த டீ கொடுக்குறவங்க, அதே போன்ற சகோதரர்கள் கொஞ்சம் அமைதியாக இந்த உரையை செவிமடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தலைப்பை பொறுத்தவரையில், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானை பற்றி கூறுகின்ற போது நமது இரத்த நாளங்களிலெல்லாம் அவன் பயணிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதேபோன்று அல் quran இல் நாம் இப்லீசுடைய வரலாற்றை பார்க்கின்ற போது அவன் மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் வலப்புறமும் இடப்புறமும் வந்து நான் அவனை வழிகெடுப்பேன் என்று அவன் சவால் விட்டிருக்கிறான். அதேபோன்று மனிதன் பயணிக்கின்ற நேர் வழியிலே நான் அமர்ந்து அவனை வழிகெடுப்பேன் என்றும் சவால் விட்டிருக்கிறான். அல்லாஹு தாலா அல் quran இல் நமது பகிரங்க விரோதியாக எதிரியாக பல இடங்களில் அவனை சொல்வது மாத்திரமல்லாமல் வலா தத்தபியு ஹுதுவாத்தி shaitan என்று சொல்கிறான். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அதாவது அவனுடைய அடிச்சுவடுகளை கூட நீங்க என்ன செய்யாதீங்க, அதில் ஒன்றை நீங்க பிடித்தாலும் அவன் உங்களை வழிகேட்டுக்கு அழைத்து சென்று விடுவான். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இவன் நம்மை எப்படியாவது வழிகெடுத்து நம்மை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் அவன் குறியாக இருக்கிறான். நமது லட்சியம், ஒவ்வொரு மூமினுடைய இலட்சியமும் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வது, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாக இவ்வுலகை விட்டு பிரிவது. ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் எப்படி இவனை அல்லாஹுடைய கோபத்துக்குரிய ஒரு அடியானாக இவனை மாற்றுவது, இவனை எப்படி கொண்டு போய் நரகிலே சேர்ப்பது, அதற்குரிய சூழ்ச்சிகளையும் திட்டங்களையும் தான் அவன் இரவு பகலாக வகுத்துக் கொண்டிருக்கிறான். அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, நாம் அவனுடைய அந்த சூழ்ச்சிகளை கண்டறிவதற்கு நமக்கு quran சுன்னாவுடைய இல்ம் மிக அடிப்படையானதாகும். ஷைத்தானையும் அவனுடைய சூழ்ச்சிகளையும் நாம் அறிந்து கொள்வதற்கும், அதே போன்று அந்த சூழ்ச்சிகளுக்குரிய உரிய தீர்வுகளை நாம் பெறுவதற்கும் நமக்கு மார்க்க அறிவு மிக மிக இன்றியமையாது.
ஏனென்று சொன்னால், இப்லீஸ் என்பவன் அவன் மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக அவன் இருக்கிறான். உண்மையிலே தக்வா இன்றி இல்முக்கு சிறப்பு வழங்கப்படுமாக இருந்தால் அந்த சிறப்பு அவனுக்குத்தான் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அளவுக்கு அவனிடம் இல்ம் இருக்கிறது, அவனை சார்ந்தவர்களிடம் இல்ம் இருக்கிறது. அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, நாம் அவனை எதிர்கொள்வதற்கு நமக்கு தேவைப்படுகின்ற மிகப்பெரிய ஆயுதம் தான் மார்க்க அறிவு. அதே போன்று அந்த மார்க்க அறிவோடு சேர்த்து பேணுதலான வாழ்க்கை. அல் quran இல் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற போது சொல்கிறான், இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான் இல்லா மன் இத்தபஅக மினல் காவீன். அதாவது எனது அடியார்கள் விஷயத்தில் உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். எனது அடியார்களுடைய விஷயத்தில் உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இந்த வசனம் உங்களுக்கு எதை புரிய வைக்குது என்று சொன்னால், இந்த வசனத்தினூடாக நாம் எதை விளங்க வேண்டும் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு விட்டால், நாம் அல்லாஹ்வுக்கு முழுமையாக அடிபணிந்து நாம் அந்த அடிமைத்துவத்தை உபூதியத்தை வெளிப்படுத்தி விட்டால் shaitan உக்கு எந்த ஒரு அதிகாரத்தையும் செலுத்த முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். இல்லா மனித்தபஅக மினல் காவீன், நீ வந்து யாரை வழிகெடுத்தாயோ அவர்களுடைய விஷயத்தில் வேண்டுமானால் உனக்கு அதிகாரம் இருக்கலாம், ஆனால் எனது அடியார்கள் விஷயத்தில் உனக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இப்ப நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அருமையான சகோதரர்களே, அதாவது நாம் ரிமோட்டை அவன் கையில கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அவன் என்ன செய்வான்? அவன் தான் அதற்கு பிறகு நம்மை இயக்குவான். இப்ப நாம் எதில் தெளிவாக உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் அவனுக்கு ஒரு சிறிய அவகாசத்தையும் நாம் கொடுத்து விடக்கூடாது. ஒரு சிறிய அவகாசத்தை நாம் கொடுத்து விட்டால் அந்த வழியூடாக shaitan என்ன செய்கிறான்? நுழைந்து விடுகிறான். அப்ப நுழைந்து என்ன செய்கிறான்? அவன் எம்மை வழிகெடுக்க ஆரம்பிக்கிறான். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, நாம் அவனுக்கு பிடியை கொடுத்து விட்டால், அவனுடைய கையில நாங்கள் ரிமோட்டை ஒப்படைச்சிட்டோம் என்று சொன்ன அல்லாஹ் சொல்கிறான், வ இஹ்வானுஹும் யமுத்தூனஹும் ஃபில் கய்யி சும்ம லா யுக்ஸிரூன். அந்த shaitan உடைய தோழர்கள் இருக்கிறார்களே, அவங்க உங்களை வழிகெடுப்பதில் எந்த குறையும் செய்ய மாட்டாங்க. shaitan உடைய தோழர்கள் உங்களை வழிகெடுப்பதில் சிறிதும் குறைவு செய்ய மாட்டார்கள். அதை நல்லா கச்சிதமாக செய்து முடிப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, அதாவது நீங்க அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு அவகாசத்தை கொடுத்து விட்டால் போதுமானது. அவர்கள் என்ன செய்வார்கள்? அதில் எந்த குறைவும் செய்யாமல் உங்களை வழிகேட்டினுடைய மிகப்பெரிய அந்த அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் அந்த ஷைத்தானுக்கு அடிபணிந்து விடக்கூடாது, அவனுடைய வழியை நாம் தெரிவு செய்து விடக்கூடாது. நாம் எப்போதும் ரப்புக்கு கட்டுப்பட்டவர்களாக, நாம் அவனுக்கு அடிமைத்துவத்தை வெளிப்படுத்தியவர்களாக, நமது ஈமானிலும் தவக்குலிலும் நாம் உறுதியாக இருக்கும் காலமெல்லாம் நிச்சயமாக அவனுடைய சூழ்ச்சிகள் ஒன்றும் செய்யாதேன். இன்ன கைத ஷைத்தானி கான ضعீஃபா. அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக ஷைத்தானுடைய சூழ்ச்சி என்பது மிக பலவீனமானது என்று சொல்கிறான். இப்ப இங்க பலவீனம் என்று சொல்லும் போது அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், அதாவது ஈமானில் யார் உறுதிமிக்கவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அவனுடைய சூழ்ச்சிகள் பலவீனமாக இருக்கும். ஆனா ஈமான்ல பலவீனப்பட்டு கிடப்பவர்கள், மார்க்க அறிவில்லாமல் இருப்பவர்கள், ஈமானிய பலவீனத்தோடு உள்ளவர்கள் என்ன செய்வான்? அவர்களுக்கு அவனுடைய சூழ்ச்சி பலமாகத்தான் இருக்கும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் எப்போது நமது ஈமானில் உறுதிமிக்கவர்களாக நமது ஈமானை நாம் வளர்த்துக் கொள்கின்றோமோ அந்த சந்தர்ப்பத்தில் அவனுடைய சூழ்ச்சிகள் என்ன செய்யும்? பலவீனம் அடையும். அவனுக்கு நம் பக்கம் நெருங்க முடியாமல் போகும். நாம் எப்போதும் அல்லாஹ்வுடைய திக்ரோடு, அல்லாஹ்வுடைய நினைவோடே இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவர்களாக அல்லாஹ்வுடைய திக்ரோடே நாம் இருக்கும் போது, அவனுடைய ஆடுகளம், அவனுடைய களம் என்பது நமது உள்ளங்கள் தான், நமது சிந்தனைகள் தான். நமது உள்ளங்களும் சிந்தனைகளும் தான் அவனுடைய களம். அப்ப எனவே நமது உள்ளங்கள் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவனுக்கு அவகாசம் இல்லை, அவனுக்கு சந்தர்ப்பம் இல்லை, அவனுக்கு நுழைய முடியாது. அவன் என்ன செய்வான் என்று சொன்னால், அந்த உள்ளம், அந்த சிந்தனைகள், அதில் தான் மாற்றங்களையும் ஊசலாட்டங்களையும் ஏற்படுத்துவான். உதாரணம், உங்கள்ட்ட ஒரு சாதாரணமான ஒரு கேள்வியை கேட்கிறேன். இன்று நாம் அனைவரும் உட்கார்ந்து என்ன செய்தோம்? மதிய உணவை சாப்பிட்டோம். இந்த மதிய உணவை நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்மில் எத்தனை பேர் பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பித்தோம்? கொஞ்சம் உங்களோட உள்ளத்துல கை வச்சு கேளுங்க. இன்று நான் சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொன்னேனா? பிஸ்மில்லா கூறிதான் சாப்பிட்டேனா? உங்களோட உள்ளத்துல கையை வச்சு உங்களுக்கு உங்களிடத்துல கேட்டா தெரியும், நான் இன்றைக்கு பிஸ்மில்லா என்று சொன்னேனா இல்லையா? இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, shaitan என்ன செய்யல, ஒரு கூர்மையான ஒரு கத்திய, ஒரு வாளை வைத்துக் கொண்டு நீ பிஸ்மில்லா என்று சொன்னால் உனது கழுத்தை வெட்டி, அப்படி சொன்னானா? நீ பிஸ்மில்லா என்று சொன்னால் உனது கழுத்தை வெட்டி விடுவேன், இதோ என்னிடத்தில் கூர்மையான ஒரு கத்தி இருக்கிறது, இப்படி பயமுறுத்தினானா? அப்ப என்ன செய்கிறான் shaitan? மறக்கடிக்க செய்கிறான். இப்ப பிஸ்மில்லா என்ற அந்த இரண்டே இரண்டு சொற்கள், அதை சொல்ல முடியாமல் அதை சொல்லாதவாறு நம்மை மறக்கடிக்க செய்கிறானா இல்லையா?
நம்மில யாருக்காவது இங்கு சாப்பிட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும், இதை நம்ம யாராவது தெரியாம இருக்கிறோமா? அனைவருக்கும் தெரியும். பிஸ்மில்லா என்று நாம் சாப்பிடும் போது சொன்னால் அந்த சாப்பாடு ஷைத்தானுக்கு ஹலால் ஆக மாட்டாது. அந்த shaitan என்ன செய்கிறான்? அவனுடைய முயற்சி எல்லாம் இந்த உணவை நான் எப்படி எனக்கு ஹலால் ஆக்குவது. இப்ப உணவு முன்னால் இருக்குது. இப்ப ஷைத்தானுக்கு என்ன தேவை? ஷைத்தானுக்கும் அவனுடைய சகாக்களுக்கும் தேவை இந்த உணவு எனக்கு எப்படியாவது இது ஹலால் ஆக வேண்டும். ஷைத்தானுக்கு அந்த உணவு ஹலாலாக வேண்டும் என்றால் அங்கு என்ன நடக்க வேண்டும்? அங்கே உண்ணக்கூடியவர் பிஸ்மில்லா சொல்லக்கூடாது. அந்த உண்ணக்கூடியவர் பிஸ்மில்லா சொல்லவில்லையா, அந்த உணவு ஷைத்தானுக்கு ஹலால் ஆகிவிடும். அவனுடைய கூட்டத்துக்கு அந்த உணவு ஹலால் ஆகிவிடும். அந்த நேரத்தில் என்ன செய்கிறான் shaitan? நம்முடைய சிந்தனையில் ஏதாவது ஒன்று போடுவான். உங்களோட மொபைலுக்கு ஏதாவது ஒரு போன் வரும், அல்லது வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் வரும். அதை பார்ப்பீங்க, பிஸ்மில்லா சொல்ல மறந்துடுவீங்க. அதை பார்ப்பீங்க, பிஸ்மில்லா சொல்ல மறந்து என்ன செய்வீங்க? சாப்பிட ஆரம்பித்து விடுவீர்கள். அப்ப அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சியை பாத்தீங்களா? மறக்கடிக்க செய்வது. அப்ப அவன் என்ன செய்கிறான்? அதனூடாக அவனுக்கு அந்த உணவு ஹலால் ஆகி விடுகிறது. இது போன்றுதான் அவனுடைய சூழ்ச்சிகள். உங்களுக்கு தெரியும், shaitan கற்றுக் கொடுத்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. என்ன கற்றுக் கொடுத்தான்? அதாவது இரவு முழுவதும் உங்கள் பக்கம் shaitan நெருங்காமல் இருக்க வேண்டுமா? அந்த shaitan நெருங்காமல் உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு வேண்டுமா? ஒரு மலக்கை அல்லாஹ் பாதுகாப்புக்காக நியமிக்க வேண்டுமா? சுபஹ் வரை shaitan உங்கள் பக்கம் நெருங்கவே முடியாது. நீங்கள் ஆயத்துல் குர்சியை ஓதினால் போதுமானது. ஆயத்துல் குர்சியை ஓதினால் போதுமானது. நீங்க ஆயத்துல் குர்சி எடுத்து ஓதுங்க, ஓரிரு நிமிடங்கள் தான் தேவைப்படும். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ஒரு நிமிடம் தேவைப்பட்டிருக்குமா? எவ்வளவு நேரம் தேவைப்பட்டிருக்கு பாருங்க. இதை நீங்க இரவில் சொல்லிவிட்டால் ஷைத்தானுக்கு நெருங்க முடியாது. அப்படி ஒரு பாதுகாப்பு அரண் அது. ஆனால் அதை shaitan சொல்ல விடாமல் மறக்கடிக்க செய்து விடுகிறான். இதில் ஆச்சரியம் என்னவென்று சொன்னா, இதை அந்த சஹாபிக்கு நபித்தோழர் கற்றுக் கொடுத்தது shaitan. இதை கற்றுக் கொடுத்தது யாரு? shaitan தான் கற்றுக் கொடுத்தான். இதை நீங்கள் சொன்னால் எமது படையை ஷைத்தான்களால் நெருங்க முடியாது.
எனவே நறுமையான சகோதரர்களை, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல்ட்ட வந்து சொல்றாங்க. சொன்னவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அது வந்தது வேறு யாரும் அல்ல, அவன் shaitan. அவன் பொய்யனாக இருந்தாலும் அவன் சொன்ன வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் உண்மையானவைகள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படி நாம் பார்க்கின்ற போது சுப்ஹானல்லாஹ், அந்த shaitan நாம் என்ன வார்த்தைகளை சொன்னால் அவனுக்கு வர முடியாமல் அந்த பாதுகாப்பு அரண்கள் போடப்படுமோ அந்த வார்த்தைகளை நமக்கு சொல்ல விடாமல் அவன் மறக்கடிக்க செய்வான். அந்த வார்த்தைகளை சொல்ல விடாமல் மறக்கடிக்க செய்வான். நீங்க வீட்டுக்குள்ள நுழைகிறீங்க, பிஸ்மில்லா என்று சொல்கிறீர்கள். வீட்டுடைய வாயிலை அடைக்கும் போது பிஸ்மில்லா என்று சொல்கிறீர்கள். shaitan அறிவிக்கிறான், இன்று உங்களுக்கு இந்த வீட்டில் தங்குவதற்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லை, இந்த வீட்டை விட்டு உடனடியாக நீங்கள் வெளியேறிவிடுங்கள் என்று shaitan அறிவிப்பு செய்கிறான். ஏன்? அங்கு பிஸ்மில்லா என்பது சொல்லப்பட்டு விட்டது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த நிறைய ஏராளமான இப்படியான வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை நாம் உரிய முறையிலே அந்த உரிய நம்பிக்கையோடு இவற்றை நாம் கூறி வருகின்ற போது நமக்கு முழுமையான பாதுகாப்பு இருக்கிறது. அதுல ஆயத்துல் குர்சி, அதே மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னா, அதாவது சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ், இந்த மூன்று அத்தியாயங்களை நீங்க காலையிலும் மாலையிலும் மூன்று முறை ஓதி வருவதன் மூலம் உங்களுக்கு என்னது பாதுகாப்பு இருக்கிறது. அன்றைய நாளைக்கு அது போதுமானது. திர்மிதியுடைய hadees. அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நீங்க 100 முறை சொன்னால் மாலை வரை shaitan இலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு, shaitan உக்கு நெருங்க முடியாது. அதே போன்று அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்ற இந்த அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த வார்த்தைகள். quran சொல்கிறது, ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன். இப்படியான இந்த வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹ். இவற்றை நாம் சொல்லும் போது, அதிலும் குறிப்பாக சூரத்துன் நாஸ் எடுத்து பாருங்க, குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த அத்தியாயத்தை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அதுல அந்த அல்லாஹ்வுடைய ருபூபியத், அதே போன்று அவனுடைய உலூஹியத், அதே போன்று அவன் ஆட்சியாளன், இறைவன், இதெல்லாம் சொல்லி சுப்ஹானல்லாஹ் அங்கு யாரிடமிருந்து பாதுகாப்பு தேடப்படுகிறது என்றால் மனித உள்ளங்களில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தும், மனித உள்ளங்களில் தவறான ஊசலாட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய ஹன்னாசிடமிருந்து தான் பாதுகாப்பு தேடப்படுகிறது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அவனுடைய சூழ்ச்சிகள் பயங்கரமானவைகள். அவனுடைய சூழ்ச்சிகள் என்ன? அவனுடைய சூழ்ச்சிகள், அவனுடைய முதலாவது ஏம், அவனுடைய இலக்கு என்னவென்று சொன்னால் ஷிர்கின் பக்கம் கொண்டு செல்லுதல். அவனுடைய முதலாவது இலக்கு என்னது? இவனை ஷிர்கில் கொண்டு போய் நுழைக்க வேண்டும். வ இன்ன ஷயாத்தீன லயூஹூன இலா அவுலியாயிக்கும் லியுஜாதிலூக்கும். ஷைத்தான்கள் தங்களுக்கு மத்தியில் என்ன வஹி அறிவித்துக் கொள்றாங்க, என்ன செய்திகளை பரிமாறிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், உங்களோடு வீணான தர்க்கங்கள் செய்வதற்காக அவங்க என்ன செய்றாங்க, செய்திகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு வழிபட்டால் நீங்கள் முஷ்ரிக்குகளாக ஆகிவிடுவீர்கள். அல்லாஹ் சொல்றான்.
நீங்கள் முஷ்ரிக்குகளாக ஆகிவிடுவீர்கள். அப்ப முதலாவது ஏன் என்று சொன்னால் உங்களை ஷிர்கில் நுழைத்தல். நீங்க எடுத்து பாருங்க, ஷிர்கில் ஒருத்தன் வீழ்ந்துட்டான்னு சொன்னா அவன் அமல்கள்ல shaitan வந்து நுழைய மாட்டான். அவர் தொழுகை நல்லா பேணுதலா தொழுவாரு, மற்ற மற்ற அமல்களை நல்ல பேணுதலா செய்வார். ஏன்னா shaitan அங்க நுழைய மாட்டான், அவனுக்கு நுழையிறதுக்கு அங்க வேலை இல்லை. ஏன்? அவர் ஷிர்கில் வீழ்ந்து விட்டார். ஷிர்கில் வீழ்ந்தால் எல்லா அமல்களும் பாழாகிவிடும். அப்ப ஷைத்தானுக்கு எது லேசி? ஒவ்வொரு அமல்ல வந்து நுழையிறது லேசா, அல்லது மொத்தமா அந்த ஷிர்கில் அவனை நுழைவித்து விட்டால் அவனுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஷிர்கில முடியாதான். அடுத்து நீங்க எடுத்தீங்கன்னா பித்அத். அடுத்து என்ன? பித்அத்தில் இவனை கொண்டு போய் நுழைத்தல். இமாம் சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க அழகான கருத்தை சொல்கிறார்கள். அதாவது இப்லீஸுக்கு பாவம் விருப்பமானதா பித்அத் விருப்பமானதா அவர்கிட்ட கேட்கப்படுது. இப்லீஸுக்கு பாவம் விருப்பமானதா பித்அத் விருப்பமானதா என்று கேட்கப்படும் போது அந்த அறிஞர் சொல்கிறார்கள், இப்லீஸுக்கு விருப்பமானது பித்அத் தான் என்று சொல்கிறார்கள். இப்லீஸுக்கு விருப்பமானது பித்அ. ஏன் என்று சொன்னால் பித்அத்தை செய்பவன் தௌபா செய்ய மாட்டான். பித்அத்தை செய்பவன் அதை நன்மையாக கருதிதான் செய்வான். ஆனால் பாவத்தை செய்பவன் தௌபா செய்வான். ஏன்னா அவனுக்கு பாவம் என்று தெரியும், அதனால் அவன் தௌபா செய்வான். ஆனால் பித்அத்தை செய்பவன் அதை அவன் நன்மையாக செய்கிறான், அதனால் தௌபா செய்ய மாட்டான். அதனால் இப்லீஸுக்கு விருப்பமானது பித்அத் என்று சொல்லி இமாம் சுஃபியானி சௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப அடுத்ததாக பித்அத், அதற்கு அடுத்த படித்தரம் என்ன? பெரும் பாவங்கள். அதற்கு அடுத்த படித்தரம் பெரும் பாவங்களை இவன் நுழைவித்தல். அதுல முடியாதா சிறிய பாவங்கள், சிறிய பாவங்களை நுழைவித்தல். அதற்கு முடியாதா சும்மா நீங்க எடுத்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்ட அம்சங்கள். சும்மா இன்னும் நிறைய பேர் சிக்கி இருக்கிறாங்க இதுல. எப்படி மார்க்கத்தில் உங்களுக்கு எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப உண்ணுவது பருகுவது இருக்குது. ஒருத்தர் உட்கார்ந்து என்ன செய்யறாரு? பல பல மணி நேரம் உட்கார்றாரு சாப்பிடுறதுக்காக, பல மணி நேரம் கழிக்கிறாரு சமைக்கிறதுக்காக. சமைத்தல் உண்ணுதல் எல்லாம் பாவமா நன்மையான்னு சொன்னா அது அனுமதிக்கப்பட்ட விஷயம், அது அனுமதிக்கப்பட்ட காரியங்கள். அப்ப shaitan என்ன செய்வான்? உங்களை நன்மையை செய்ய விடாமல் அனுமதிக்கப்பட்ட காரியங்களை உங்களை மூழ்கடிப்பான். குறிப்பா நீங்க ரமதான்ல கடைசி பத்தில் எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் என்ன செய்வாங்க? ஷாப்பிங், பெருநாளைக்கு ஆடைகள், அந்த ஆடைகளை புத்தாடைகளை வாங்குவதில் பிஸியா இருப்பாங்க. அது ஹராமா ஹலாலான்னு கேட்டா புத்தாடைகளை வாங்குறது அது அனுமதிக்கப்பட்டது. அப்ப அங்க shaitan என்ன செய்கிறான்? நன்மைகளை விட்டு தடுக்கிறான். தடுத்து இப்படி ஆகமான விஷயங்கள்ல உங்களை மூழ்கடிக்க செய்கிறது. இது ஷைத்தானுடைய டெக்னிக் தான். அதே போன்று அடுத்து இன்னொரு shaitan டெக்னிக் என்ன சொன்னா, ரெண்டு அமல்கள்ல ஒன்று சிறந்ததாக இருக்கும், அதுல சிறப்பில் எது குறைவானதோ அதில் உங்களை shaitan மூழ்கடிப்பான். ரெண்டு அமல் இருக்கும், அதுல ஒன்று சிறந்ததாக இருக்கும், இன்னொன்று சிறப்பில் குறைவானதாக இருக்கும். shaitan என்ன செய்வான்? அந்த சிறப்பில் குறைவானதில் உங்களை நுழைவிப்பான். அஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது quran ஐ மனனமிட்டு ஒரு ஹாஃபிஸ், அவருடைய அந்த ஹிஃபுதுடைய, அவங்க சொல்றாங்க, அந்த ஹிஃபுதுடைய திறமை எந்த அளவுக்கு என்று சொன்னால், quran உடைய எந்த வசனத்தை, எந்த இடத்தில் உள்ள வசனத்தை கேட்டாலும் உடனே சொல்லுவார். அந்த அளவுக்கு ஹிஃபுதில் திறமையான ஒரு மாணவர். அவரை பார்த்தால் கொஞ்ச நாட்கள்ல நிலைமை மாறுது. என்னென்று பார்த்தால் அவர் என்ன சொல்றார் என்றால், கனவில் என்னிடம் ஒரு பெரிய ஒரு அறிஞர் மகான் போன்ற ஒருவர் வந்தார். வந்து சொன்னார், இந்த திக்ரை நீ லட்சக்கணக்கான முறைகள், 10 லட்சம் முறைகள் சொல்ல வேண்டும். இப்படி தொடர்ந்து அந்த திக்ர் முடிய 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 அடுத்தடுத்த திக்ர்கள் எனக்கு வந்து சொல்லப்பட்டுக் கொண்டே இருந்தது. நான் அதில் மூழ்கி விட்டேன், எனக்கு quran ஐ மீட்ட முடியாமல் போய்விட்டது. அவர் சொல்கிறார், ஜாமியா இஸ்லாமுடைய உஸ்தாதாக இருக்கக்கூடியவர். என் அருமையான சகோதரர்களே, அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், அது வந்தது உன்னிடம் shaitan வேறு யாரும் அல்ல, உன்னை quran இலிருந்து திசை திருப்பதற்காக வந்திருக்கிறான். எனவே என் அருமையான சகோதரர்களே, அப்ப என்ன செய்வான் இப்படியாக? அதனால தான் சஹாபாக்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, நபித்தோழர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அமல்களில் எது மிகச் சிறந்தது, இஸ்லாத்தில் எது மிகச் சிறந்தது, அமல்களில் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று தருகின்ற அமல் என்ன, என்னை சுவர்க்கத்தில் நுழைவிக்கின்ற அமல் என்ன? ஏன் இப்படி கேள்வி கேட்டாங்க? சிறந்த அமலை செய்வது, சிறந்த அமலை செய்வதற்காக கேட்டார்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, சில பொழுதுகளை நீங்க பார்ப்பீங்க, ஃபர்து தொழுகைக்கு இக்காம சொல்லப்படும், ஒருவர் அமைதியா சுன்னத் தொழுது கொண்டிருப்பார். ஃபர்துக்கு இக்காம சொல்லப்பட்டிருக்கும், அவர் பேணுதலா பயபக்தியா சுன்னத் தொழுவார்ண்டா இங்கு shaitan விளையாடுகிறான். இவரோடு யார் விளையாடுவது? shaitan. ஏன்? ஃபர்துடைய சிறப்பு என்பது எவ்வளவு உயர்ந்தது. அப்ப ஃபர்தை விட்டு அங்கு shaitan என்ன செய்கிறான்? அவரை திசை திருப்புகிறான். சுன்னத்தை அவர் அமைதியா தொழுது முடிப்பாரு, அங்க அவர் 2 ரக்காத் முடிச்சிருப்பார். அப்ப எனவே அருமையான சகோதரர்களே, இப்ப மார்க்க தெளிவு நமக்கு தேவை. எது சிறந்தது, இந்த இடத்தில் சிறந்த வணக்கம் எது, அதை நான் தெரிவு செய்ய வேண்டும். அப்ப எனவே shaitan உடைய சூழ்ச்சிகள் என்பவைகள் மிக பயங்கரமானவைகள். அப்ப அதை நாம் புரிந்து கொள்வதாக இருந்தால் நமக்கு quran சுன்னாவுடைய அவனை பற்றிய அந்த இல்ம் நமக்கு தேவை. அவனுடைய சூழ்ச்சிகள் எப்படி, அவன் எப்படியான சூழ்ச்சி வலைகளை விரிப்பான், அதிலிருந்து நாம் விடுபடுவதற்குரிய வழிமுறைகள் என்ன, quran சுன்னா அதற்கு என்ன வழிமுறைகளை காட்டித் தருகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, அவனுடைய அரசியல் என்பது சுப்ஹானல்லாஹ் ஆச்சரியமானது என்பதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். அதாவது shaitan என்ன செய்கிறான்? இப்லீஸ் அவனுடைய சிம்மாசனம் கடல் நடுவிலே இருக்கிறது. அவன் தனது படைகளை ஒவ்வொரு நாளும் அனுப்புகிறான். அவன் தனது படைகளை அவர்கள் திரும்ப வந்தவுடன் கேட்கிறான், இன்று நீ செய்த வழிகேடு என்ன, என்ன குழப்பத்தை செய்தாய், என்ன ஃபித்னாவை செய்தாய் என்று ஒவ்வொருவரும் அவன் விசாரிப்பான். இதெல்லாம் நடக்கும். அவ்வளவு திட்டமிட்டு இரவு பகலாக நடக்குது. நாங்க அலட்சியமா இருந்துட்டோம்டா நவுது பில்லா நரகத்துக்கு போக வேண்டியிருக்கும். அப்ப அவன் அழைத்து விசாரிக்கிறான். அந்த நேரத்திலே அவர்களிலே ஒருவன் என்ன சொல்கிறான் என்றால், நான் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரிவை ஏற்படுத்தி விட்டேன்.
கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரிவை உண்டாக்கிவிட்டேன். முஸ்லிம்ல பதிவாக இருக்கக்கூடிய செய்தி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரிவாயத் செய்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, கொஞ்சம் நினைச்சு பாருங்க, தலாக் என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா தடுக்கப்பட்டதா என்று பாத்தீங்கன்னு சொன்னா, இது சிறுக்கும் கிடையாது, பெரும் பாவமும் கிடையாது, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்லீஸ் என்ன செய்கிறான் என்றால், அன்று எவ்வளவு வழிகேடுகள் நடந்திருக்கும், எவ்வளவு வழிகேட்டுகளை செஞ்சிருப்பாங்க, அதெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு அவனை தனது பக்கத்தில் வச்சுக்கொள்வான். வச்சு சொல்லுவான், இன்றைக்கு நீதான் ஹீரோ, இன்றைக்கு நீதான் இன்றைக்கு ஹீரோ. ஏன் நீதான் இன்று நீ செய்த இந்த குழப்பத்தான் இன்று மகத்தானது. தலாக் என்ன ஷிர்கா, பெரும் பாவமா? கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவு ஏற்பட்டிருக்குது. ஆனா shaitan உக்கு எது, இப்லீஸுக்கு எது அதுதான் சிறந்தது என்றால், அவன் அரசு என்ன செய்கிறான்? அப்ப அந்த குடும்பத்தில் இருவருக்கு மத்தியில் ஏற்படுகின்ற பிரிவு அதோடு நிக்காது, அதுக்கு பிறகு இன்னும் பல பாவங்களை அது உருவாக்கும், பல பாவங்களை உருவாக்கும். அந்த பிள்ளைகளுக்கு சரியான வழிகாட்டல்கள் வராது. இப்படி பல ஃபித்னாக்களுக்கு அது அடிப்படையாக இருக்கிறது, அது ஆணிவேராக இருக்கிறது. அப்ப இப்லீஸ் அவனை தன் பக்கம் அழைத்துக் கொள்கிறான் என்றால் இது அவனுடைய அரசியல். சுப்ஹானல்லாஹ். என் அருமையான சகோதரர்களே, எனவே அல்லாஹ் தஆலா quran இலே சொல்வது போன்று, வ இம்மா யன்ஸகன்னக மினஷ் shaitan நஸக், shaitan புறத்தில் உங்களுக்கு ஒரு தீண்டுதல் வந்தால் உடனே நீ உஷாராக வேண்டும், உங்களை நீங்கள் சுதாகரித்துக் கொள்ள வேண்டும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இதை நாங்கள் அதிகம் சொல்ல வேண்டும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அந்த தவறான எண்ணங்கள் தீண்டுதல்கள் வரும் போதெல்லாம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்வது, அதே போன்று மூன்று குல் சூராக்களை ஓதிக்கொள்ளுதல், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அதே போன்று அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா கலக், அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் ஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லாம்மா. இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள். இப்படி நாம் இந்த பாதுகாப்புக்கான வார்த்தைகளை அதிகம் அதிகம் கூறுவதன் மூலமாக, அதே போன்று உறுதியான ஈமான், அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குல் வைத்து செயல்படுதல், இவைகள் நம்ம என்ன செய்யும், அவனுடைய சூழ்ச்சியிலிருந்து காக்கும். எனவே நறுமையான சகோதரர்களை, quran சுன்னாவுடைய இந்த வழிகாட்டல்களை ஏற்று பின்பற்றுவோமாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.